அடடடடடடா, எல்பியும் வந்துட்டாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கேள்விக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் கிடைச்சிருச்சு மனசு லெவலில். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. செம எக்ஸைட்டடுங்க. நானுமே ரொம்ப நாள் கழிச்சு இந்த அவார்ட் ரிலேட்டடாக நம்மளும் ஓட்டிங் போட்டு அங்கே அவங்க ரெண்டு பேரும் வந்தது. ஏன்னா ஒரு குறை இருந்துச்சு மனசில், அதெல்லாம் நீங்கிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ விகடனுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். ஸோ ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப ஹாப்பிங்க. ஃபஸ்ட்டு சுவாமியோட அப்டேட் வந்தோடனே ஒரு சின்னதாக ஒரு தேடல் இருந்துச்சு கண்களில். நானும் போய் ரெஃப்ரெஷ் பண்ணி பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், காவேரி வந்துட்டாங்களா அப்படின்ட்டு. ஸோ எல்பி வந்துட்டாங்க, சுவாமி வந்துட்டாங்க. இப்போ அடுத்து நம்மளோட கேள்வி, ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு அவார்டும் கிடைக்கணும் கண்டிப்பாக. அது எல்லாத்துக்கும் இருக்கிற ஆசை தான். ஸோ அப்படி ஒரு விஷயம், இண்டிவிஜுவலாக எவ்வளோ தூரம் நீங்களாக கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே அந்த இண்டிவிஜுவலும் அதோடு சேர்த்து பேர் அவார்டும் கிடைக்கணும் அப்படின்னு நான் எப்பயுமே நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு விஷயம் தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரெண்டு பேருமே அவர் ராஜா மாதிரி உட்காந்துருக்காங்க, இவங்க ராணி மாதிரி உட்காந்துருக்காங்க. அந்த ஸ்மைல் பாருங்கள் எல்பியோட, ஸோ க்யூட். சாரியும் சரி, அவரோட காஸ்டியூமும் சரி, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க ரெண்டு பேருமே. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விருது கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நம்ம வெயிட் பண்ணுவோம். அவங்களே யார் வந்திருக்கா, யாருக்கு அவார்ட் கொடுத்துட்ருக்கோன்னு லிஸ்ட்டு பொறுமையாக கொடுத்துட்ருக்காங்க. ஒன்றும் அவசரமே பட வேண்டாம், தெளிவாக அங்கே ஒரு 10 மணிக்குள்ளே எல்லாமே தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ அவங்களுடைய எந்த அப்டேட் உங்கள் எல்லாத்துக்கும் பெரிய சந்தோஷத்தை கொடுங்க நம்பியோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டேடியம்.